Friend back to Bhavani lifestyle. ரெண்டு பேரும் ஜோடியாக ஒரு இடத்துக்கு புறப்பட்டாச்சு. நீங்களும் வாங்க. ரொம்ப நாள் கழித்து காலையில் காட்சி பார்க்குறையில இவர் முன்ன போயிடுவார், நான் பின்னாடி வருவேன். பின்னாடி வேலைக்கு போவேன். இன்றைக்கி வேலைக்கு போகல, முள்ளுண்டு போகிற ஒரு வேலையாக. வாங்க, எதுக்கு போகிறோம், என்ன போகிறோம், என்ன ஃபாலோ பண்ணுங்க. வாங்க, நம்ம முன்னாடியே சேர்ந்து போகலாம். எதுக்கு போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? இப்போ நாங்கள் முள்ளும் டச் ஆகி விட்டோம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும். டிராஃபிக் காரணனால எங்களுக்கு அரை மணி நேரம் லேட் ஆகிட்டு. ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னே இந்த முள்ளுண்டி ஏரியாவில் தான் வேலை பார்த்தோம். எங்கள் வீட்டுக்காரர் முப்பத்தி ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. வந்தே வழியில் ரூட்டெல்லாம் எவ்வளோ பில்டிங் வந்துட்டு எவ்வளோ ரூட் வந்துட்டு எங்களுக்கு வழியே தெரியல. சுற்றி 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 அங்கேயே வந்துக்கிட்டு இருக்கோம். எட்டு வருஷ கேப்பத்தில் உலகமே மாறி போன மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல நமக்கு டச் விட்டு போச்சுன்னா அந்த இடத்துக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தால் அந்த உலகமே நம்ம புது உலகம் மாதிரி தெரியுது. நிறைய பில்டிங்ஸ், நிறைய மெட்ரோ ட்ரெயின்ஸ். நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு இங்கே வேலை பார்க்கும்போது இவ்வளோ பில்டிங்கும் இல்லை, இவ்வளோ மெட்ரோவும் இல்லை, இவ்வளோ டிராஃபிக்கும் இல்லை. வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான், இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு உள்ளே போய் பார்க்கலாமா? நான் எங்கே வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன். சலூன் தான் வந்திருக்கோம். இந்த சலூனில் எங்களை வந்து மாடலாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. மாடலாக நினைக்காதீங்க, கிடைச்ச சான்ஸை விடக்கூடாது. முடிக்காக வந்திருக்கேன். இப்போ என் முடி பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது, கீழே வரைக்கும் இருக்குது. இன்னும் எவ்வளோ கட் பண்ணுறேன், என்ன ஏதுன்னு உங்களுக்கு வேலை வர டீட்டெயில் அப்புறமா தரேன். இப்போ நான் எந்த சலூனுக்கு வந்திருக்கேன்னா என்ரிச் சலூனுக்கு வந்திருக்கேன். வெளியே பயங்கர மழை பெய்யுது, நனைஞ்சிட்டு வேறு வந்திருக்கேன். அந்த தலைக்கு மேலே இந்த சென்ட்ரல் ஏசி இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக குளிருது. இந்த சலூனில் வந்து அமைதியாக இருக்காங்க. நான் சத்தம் போட்டு பேசக்கூடாது பார்த்தீங்களா, நானும் அமைதியாக பொறுமையாக பேசுகிறேன். பயங்கரமாக குளிருது. ஃப்ரெண்ட்ஸ், நான் மாடலாக வந்திருக்கேன். இன்னும் என்னை யாரும் கூப்பிடல. நான் வந்து என்ன என் ஹேர் கட் பண்ணும்போது என் கூட யாரும் இல்லை, என் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. பின்ன என்னை வந்து நீங்கள் லைவில் காட்டலாம் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ என் முடி இப்படி தான் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் யாராவது கூட இருந்தால் கண்டிப்பாக வந்து என் வீடியோ எடுத்திருப்பாங்க. இப்போ யாரும் இல்லை. வெட்டின பின்ன எப்படி இருக்குது இப்போ டைரெக்டாக பார்க்கலாம், சரிங்களா?
மொத்தம் பத்து பதினஞ்சு பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு படத்தை காட்டிக்கிட்டு இருக்கேன். கொடுத்துட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கொஞ்ச நேரத்தில் நல்லா என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டாங்க. எந்த ஊர் என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சு முடிச்சாச்சு. இனி ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹேர் ஷவர் பண்ணணும், பின்ன ஹேர் கட் பண்ணணும். நல்லா லென்த்தாக நிறைய வேலை இருக்குது. வாங்க, வீடியோ பார்க்காம விட்டுறாதீங்க. டிலே பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பூரா பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ऊपर देखना,
ஆ
ऊपर देखना, चेहरे पे पानी आ।
இப்படி யாராவது தினம் குளிக்க வச்சாலும் நல்லாயிருக்கும்.
राजेश रोज रोजच असतं तापाने. त्याला कधीच बघितणार नाही. काय पण त्यातलाच आहे. हा तेव्हा.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கும் ஃபைனல் டச் ஆஃப் பண்ண. நிறைய வீடியோ பார்த்ததுக்கு thank you. எப்படியோ இருந்தாலும் எப்படி மாறிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் பார்த்து எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கா சொல்லுங்கள். இப்போ மெயின் போர்ஷன் பார்த்துட்டு இப்போ பின் போர்ஷன் பார்க்க வரீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னையும் என்ரிச்காரங்க மதிப்பு கொடுத்து என்னை கூப்பிட்டு மாடலாக நிப்பாட்டி நாலஞ்சு மணி நேரம் நான் உங்களுக்காக டைம் செலவு பண்ணதுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். செட்டா பை லவ் you. நான் இதில் ஒரு ரூபாயும் செலவு பண்ணலை, ஏன்னா அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே காசு இல்லாமல் எல்லாம் வேலையை முடிச்சாச்சு. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.